முன்னூறு வருஷ பழமையான கப்பல் சிதைவு, கடலுக்கு அடியிலிருந்து ஒரே அடியா எட்டு கோடி ரூபாய் புதையல். நம்ப முடியுதா? அமெரிக்காவின் புளோரிடா கடற்கரைக்கு பக்கத்துல மூழ்கிப் போன ஒரு முன்னூறு வருஷம் பழமையான ஸ்பானிஷ் கப்பல்ல இருந்துதான் இந்த மெகா புதையல் கிடைச்சிருக்கு. சுமார் எட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆயிரத்துக்கும் அதிகமான தங்கம் மற்றும் வெள்ளி நாணயங்களை ஒரு டைவர்ஸ் டீம் இப்போ மீட்டெடுத்திருக்காங்க. இது வெறும் டாலர் மதிப்புல மட்டும் புதையல் இல்லை. ஒவ்வொரு நாணயமும் முன்னூறு வருஷ காலத்தோட வரலாறு பேசுதுன்னு மீட்புப் பணியாளர்கள் சொல்றாங்க. இந்த நாணயங்கள்ல பெரு, மெக்சிகோன்னு பல காலனி நாடுகளோட சின்னங்களும் வருஷங்களும் ரொம்ப தெளிவா அச்சிடப்பட்டிருக்காம். ஆனா ஒரு சின்ன சிக்கல். புளோரிடா சட்டப்படி இந்த கடலுக்கு அடியில கிடைக்கிற எல்லா புதையலும் அரசாங்கத்துக்குத்தான் சொந்தம். இருந்தாலும் புதையலை மீட்டெடுத்த இந்த நிறுவனத்துக்கு ஒரு ஒப்பந்தம் இருக்கு. அதுல மீட்கப்பட்ட பொருட்கள்ல இருபது சதவீதம் கவர்மெண்ட் கிட்ட கொடுக்கணும், மீதி அவங்க எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரம் நாணயங்களை ஒரே நேரத்துல கண்டுபிடிக்கிறது ரொம்ப அரிதான விஷயம். இந்த கண்டுபிடிப்பு நமக்கு முன்னூறு வருஷ வரலாற்றை திரும்பி பார்க்க ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கு.